முக்கிய செய்தி, போதைப் பொருள் ஒழிப்பு நடவடிக்கை தொடர்பாக அதிகாரிகளுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை நடத்தி வருகிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். போதைப் பொருள் ஒழிப்பு நடவடிக்கை தொடர்பாக அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை நடத்தி வருகிறார். சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் முன்னிலையில் ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் தலைமையில் ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். ஷெர்லி, வணக்கம். இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
போதைப் பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்தில் அதிகாரிகளுடன் தற்போது ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா, முதலமைச்சரின் முதன்மை செயலாளர் முருகானந்தம், காவல்துறை சார்பில் அதன் டிஜிபி சங்கர் ஜிவால் மற்றும் சட்ட ஒழுங்கு துறை டிஜிபியாக இருக்கக்கூடிய அருண் மற்றும் போலீஸ் உயர் அதிகாரிகளும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்பாக, அதாவது கடந்த வாரத்தில் கூட அதிகாரிகள், அதாவது தலைமைச் செயலாளருடன் ஒரு ஆலோசனை கூட்டம் என்பது போதைப் பொருள் தடுப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக நடத்தப்பட்டது. இதனை அடுத்த கட்டமாக தற்போது முதலமைச்சர் தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அவ்வப்போது முதலமைச்சர் தலைமையில் இதுபோல தமிழகத்தில் இருக்கக்கூடிய போதைப் பொருள் தடுப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக ஆலோசனை கூட்டம் என்பது மேற்கொள்ளப்படும். இந்த ஆலோசனை அடிப்படையில் பல்வேறு அறிவுறுத்தல்களும் முதலமைச்சர் சார்பில் இருந்து வழங்கப்படும். குறிப்பாக போதைப் பொருட்கள் மற்றும் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை ஒழிக்கும் நடவடிக்கைகளை தமிழக அரசு அதாவது கடந்த 2-3 ஆண்டுகளாகவே அந்த பணிகளை தீவிரப்படுத்தி இருக்கிறது. இதன் காரணமாக துறை வாரியாக பல்வேறு செயல் திட்டங்களை ஒருங்கிணைத்து போதைப் பொருள் பயன்பாட்டிற்கு எதிரான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக தற்போது இந்த போதைப் பொருள் நடவடிக்கைகள், தடுப்பு நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கிறது, தமிழகம் முழுவதும் போதைப் பொருள் நடமாட்டம் தொடர்பாகவும் மாவட்ட வாரியாக எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நடவடிக்கைகள் குறித்தும் இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் யூடியூபர் கைதான போது கூட அவர்களிடமிருந்தும் பல்வேறு இந்த போதைப் பொருட்கள் என்பதும் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த நிலையில்தான் தற்போது இந்த ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெறுகிறது. அவ்வப்போது பல்வேறு இடங்களில் இருந்தும் இந்த போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்படுவதாகவும் செய்திகள் வெளியாகி வருகிறது. எனவே தமிழகத்தில் தற்போதைய நிலை என்னவாக இருக்கிறது, இந்த போதைப் பொருள் தடுப்பின்படி மேற்கொண்டு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் என்ன, மேலும் என்னென்ன அறிவுறுத்தல்கள் எல்லாம் வழங்கலாம் என்பது தொடர்பாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட இருக்கிறது. அதன் காரணமாக தான் சில தினங்களுக்கு முன்பாக அதிகாரிகள் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டம் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இந்த போதைப் பொருள் ஒழிப்பு தொடர்பாக இந்த ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்று வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.